மகளிருக்காக பாடுபட்ட நம்முடைய புரட்சி தலைவி, சத்துணவு தந்த நாயகன், புரட்சி நாயகன், புரட்சி கலைஞர், இவர்கள் மூவரும் இன்னும் பிற கட்சியோடு நாம் சேர்ந்திருக்கிறோம். இணைந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் தலைவர் எடப்பாடி அண்ணன் சொன்னது போல, எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய அவர்கள் கூறியது போல, வெற்றி முரசு கொட்டி நம்முடைய வெற்றி கனியை நம் தலைவர் எடப்பாடி ஐயா அவர்களிடம் MCS துணையோடு நாம் அனைவரும் இங்கு சேர்ந்திருக்கிறோம். அம்மாவினுடைய, நம்ம எதையும் சொல்ல வேணாம், அம்மாவுடைய சாதனைகளை சொல்லுங்க. பஸ்த வயிற்று சொன்ன மாதிரி நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறோம். யார் என்ன வேணா சொல்லலாம். ஆனா தாய்மார்களே, உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம். அந்த துரைமுருகனோட புள்ள சொல்றாரு, நம்ம இந்த 1000 ரூபாய் காசு வாங்கின பிறகு fair and lovely போடுறோம். மகளிரே சொல்லுங்க, தயவு செய்து, fair and lovely எப்பயில இருந்து போடுறோம்? இந்த 1000 ரூபாய் காசு வாங்கிய போடுறோம்? அறிவு கெட்டவனே, நாங்க தமிழ்நாட்டு பெண்கள் காலை எடுத்தாலும் நாங்க fair and lovely வாங்கி போடுவோம். நாங்க உழைப்போம், உழைச்சு சம்பாரிச்சு fair and lovely வாங்கி போடுவோம். இன்னைக்கு இருக்கிற பெண்கள் எப்படி இருக்கிறோம்? அழகா இருக்கிறோம். அவன் சொல்றான், அவன் கண்ணுல விழுந்துட்டான். ஏற்கனவே நம்ம எல்லாம் அழகானவங்க தான். அழகானவங்க, பண்பானவங்க. தமிழ்நாட்டு பெண்கள் ரொம்ப மிக மிக அழகானவங்க. உலக நாடுகளே திராவிடருடைய நிறம் கருப்பு, நம்ம கருப்பு நம்ம அழகா இருப்போம். அத இந்த தன்மை மாதிரி கேட்கலாம். அறிவு கெட்ட முட்டாள, உன் பொண்டாட்டி fair and lovely போட்டுக்கிறாளே தெரியாது, ஆனா பியூட்டி பார்லர் போறா புள்ள காசு கொடுத்தானா உனக்கு? எம்மா காசுன்னு தெரியுமா உனக்கு? பியூட்டி பார்லர் போறதுக்கு உன் பொண்டாட்டிக்கு நீ குடுக்கற 1000 ரூபாயில 5 ரூபாய் கொடுத்தா ஃபேர் அண்ட் லவ்லியா? அதை வாங்குறதுக்கு இவன் கொடுத்தாரா 1000 ரூபாய் காசு. அதுல வேற எம்மா மிச்சம் புடிச்சு வச்சுக்கிறியா? விலைவாசி எல்லாம் ஏத்திட்ட, தாறுமாறா போயிடுச்சு. ஓசில பஸ் நாங்களா கேட்டோம்? ஓசில பஸ் நம்மளா கேட்டோம்? அக்கா நீ தான் சொல்லணும், ஓசில பஸ் நம்மளா கேட்டோம்? அவங்களே விட்டா அதுவும் நிறுத்துறது கிடையாது, நிறுத்துறதே கிடையாது. நாலு பொண்டாட்டி ஒன்னா பார்த்தா நிக்க மாட்டான். ஒத்த ஆளு ஒன்னா நின்னாலும் நிறுத்த மாட்டேன். யார் வந்தா நிறுத்துவாங்கன்னு தெரியல. அந்த பஸ் டிரைவருக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியாது. ஆனா நம்ம இதெல்லாம் எப்படி எதிர்க்கணும்? எப்படி எதிர்க்கணும்? முரசுக்கு ஓட்டு போடணும். முரசுக்கு ஓட்டு போட்டு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
நம்ம எதுக்கு ஓட்டு போடணும்? முரசுக்கு போடணும். இது நம்ம போடுறதோட நிறுத்திக்கணுமா? நம்ம போய் ஒவ்வொருத்தரையும் போய் கேட்கணும். நம்ம அம்மாவுடைய சாதனைகளை சொல்லுங்க, கேப்டனுடைய சாதனைகளை சொல்லுங்க. எல்லாரும் போய் கேட்டு இன்னும் ஒவ்வொரு இங்க கூடி இருக்கிற மகளிர் அத்தனை பேரும் ஒவ்வொருத்தருமே ஒரு 15 ஓட்டு நம்ம ஜெயிச்சிடுவோம். நம்மளுடைய முரசு சின்னம் முதல் பட்டனு, எதையும் பார்க்க வேணாம். போனா மேல இருக்கிற பட்டனை அழுத்திட்டு வரோம். இத வந்து எல்லார்கிட்டயும் சொல்லுங்க, நமது சின்னம் முரசு, நமது சின்னம் முரசு. ஏன்னா இது எதுக்காக சொல்றேன்னா, ஒரு பாட்டி கேட்டாங்க என்கிட்ட, ரெட்டை இலை நிக்கலையா? நான் பிறந்ததுல இருந்து ரெட்டை இலைக்கு தான் போட்டிருக்கிறேன், ஓட்டு போட்டதுல இருந்து. இல்ல முரசுக்கு போடு, எனக்கு விஜயகாந்த பிடிக்கும், நீ ஏன் ரெட்டை இலைக்கு போடாத போட சொல்ற? இல்ல, நம்மளோட கூட்டணி அவங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. நிறைய பெண்களுக்கு இது புரியல. அதனால தாழ்மையோட கேட்டுக்கிறேன், ஒவ்வொருத்தரும் நிதானமா சொல்லுங்க. மகளிர்களாகிய நாம மட்டும்தான் ஒவ்வொருத்தரையும் வீட்டுக்குள்ள போய் சந்திக்க முடியும். அண்ணன் போவாங்க, ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க, பாக்குறவங்க கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அடுப்பங்கிற வரைக்கும் போய் சொல்லக்கூடியவங்க நம்ம தான். இந்த தலையாய கடமையை நம்ம எடுத்து முரசுல ஓங்கி அடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓங்கி அடிச்சா ஒற்றை விரலால ஓங்கி அடிக்கிறோம், வெற்றி முரசு கொட்டுறோம். வாய்ப்புக்கு நன்றி சூரி. இடம் அமர்கிறது.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இரண்டாவது தலைவர் நமது கருப்பு எம்ஜிஆர், சிகப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர். பாருங்க, நம்ம தாய் தந்தை மாதா பிதா குருவில இருந்து வரோம். இன்னைக்கு திமுக பெருசா ஆள் நம்ம உடனே நினைக்க வேண்டியதில்லை. நம்ம முதல்ல முதல்ல உடைக்க போறது அண்ணா அறிவாலயம் தான். ஏன்னா அவ்வளவு சுரங்கம் இருக்கு, அதுல அவ்வளவு புறம்போக்கில் கட்டி இருக்கு அண்ணா ஒரு அறிவாலயம். கலைஞர் காலத்துல பாருங்க, நாம படிக்க முடியல, இந்தி போராட்டம். அவங்க குடும்பமே அங்க இருக்கு பார்லிமெண்ட்ல. பேரம் பேசினு பேரம் பேசினு குடும்ப பேரம் இன்னும் வளர்த்திருந்தா இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, காக்கி சட்டை ஆட்டோக்காரரு காக்கி சட்டை, காவல்துறை காய் சட்டை, டிரைவருக்கு காய் சட்டை, எல்லாருக்கும் காய் சட்டை. எதுக்காக? மக்களை காவந்து பண்றதுக்காக காக்கி சட்டை. நல்லா பாருங்க, இந்த காய் சட்டை ஒவ்வொரு டிராபிக்லையும் மக்களை புழிஞ்சு இருப்பாங்க. தகவலை நினைச்சு புழியிற மாதிரி புழிஞ்சிருப்பாங்க. அப்படியே பார்க்கல இருக்க ரெண்டு தலைவர் சொல்லிட்டேன். ஆனா ஸ்டாலின் எடுத்துக்குவோம், ரொம்ப அருமையான புள்ள. பாட்டன் காலத்துல தாத்தா மீன் சுருட்டி போட்டு குளத்துல மீன் பிடிச்சவர்.
ஆந்திரால இருந்து பிழைக்க வந்தவர், குச்சிப்புடி நடனம் ஆட வந்தவர், இதெல்லாம் மறந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் முடிஞ்சு போச்சு அவங்களுடைய கதை. அடுத்த கதை யாரு பாருங்க, கருப்பு எம்ஜிஆர், சிகப்பு எம்ஜிஆர், இவர்களை வைத்து ஆளக்கூடியவர்கள் நாம. நம்மளுடைய கருப்பு எம்ஜிஆரையும் பார்ப்போம், சிவப்பு எம்ஜிஆரையும் பார்ப்போம். அன்றைய புரட்சி, இன்றைய புரட்சி. அன்றைய புரட்சி எம்ஜிஆர், இன்றைய புரட்சி புரட்சி கலைஞர் விஜயகாந்த். அன்றைய புரட்சி நான் ஆணையிட்டால், இன்றைய புரட்சி மக்கள் ஆணையிட்டால். அன்றைய புரட்சி விவசாயி, இன்றைய புரட்சி உழவன் மகன். அன்றைய புரட்சி நல்லவன் வாழ்வான், இன்றைய புரட்சி நல்லவன். அன்றைய புரட்சி நம் நாடு, இன்றைய புரட்சி ராஜ்யம். அன்றைய புரட்சி குடியிருந்த கோயில், இன்றைய புரட்சி அம்மன் கோயில். அன்றைய புரட்சி குடியிருந்த கோயில், இன்றைய புரட்சி கோயில் கால. அன்றைய புரட்சி எங்கள் தங்கம், இன்றைய புரட்சி சொக்க தங்கம். அன்றைய புரட்சி நம் நாடு, இன்றைய புரட்சி ராஜ்யா. இவர்கள் ரெண்டு தலைவருடைய ஆசீர்வாதம் பெற்ற நமது வேட்பாளர் 3 முறை மக்களை சந்தித்தவர், 3 முறை நம்ம மக்களை சந்தித்து அனுபவப்பட்டவர், அரசியல் அனுபவம் அதிகமாக உள்ளவர். அவர்களை பார்த்து தேர்ந்தெடுக்கக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் நமது கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரு களம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர் அன்பு தம்பி சிவகொழுந்தை ஆதரித்து தாங்கள் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் புலிசையா சந்திரகாசன் அவர்கள் இப்பொழுது கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிக்க உங்களிடத்திலே உரையாற்றுவார்கள்.
ஐயோ பயங்கரமா பேசுவார் அவரு. ஐயோ இவரு பேசுகிறாடா, நான் மயக்கம் போட்டு விழுந்துருவேன். ஏவா வாயை மூடிடும், என்கிட்ட பேசக்கூடாது சொல்லிட்டேன். உன் வேலை எதுக்கு வேணாம், இருக்கிற அத்தனை பேர் எனக்கு சொல்லிட்டேன். உன் வேலை வந்து உனக்கு 500 ரூபா 1000 போயிட்டு வரணும்.
சொன்னதை செய்யறேன்னா எங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர், சிவப்பு எம்ஜிஆர் சொன்னாரு. எம்ஜிஆர் பிறந்தது 1917, எம்ஜிஆர் நாடகத்தில் நடித்தது 1927, எம்ஜிஆர் சிறு சிறு படங்களில் கதாநாயகன் நடித்தது 1937, எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்தது ஜூபிட்டர் ராஜகுமாரி 1947, எம்ஜிஆர் திமுகவில் சேர்ந்தது 1957. அண்ணாவின் ஆட்சியை தான் முன்னணிப்பட்டு உயிருக்கு போராடிய நிலையிலும் தலைவர் இரண்டு தலைவர்கள் உண்டு. மூன்றாவது ஒரு தலைவர் என்றால் நம்முடைய எடப்பாடியார்.
அருமை தோழர்களே, இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் சரிதான் அதிமுக இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார். சாதாரணமான வெற்றி இல்லை, இயற்கையான வெற்றி. நம்ம எதிர்த்து நிற்கிறவன் வேட்டி அவிழ்த்துகிற வீதியில ஓடணும், அந்த அளவுக்கு தோல்வி அளிக்கணும். அப்படிப்பட்ட வெற்றியை நாம் அளிக்கணும். கண்ணிலே இருந்து இமயம் பிரிக்கலாம், காற்றிலே இருந்து தென்றலை பிரிக்கலாம், கடலில் இருந்து அலை பிரிக்கலாம். ஆனால் எங்கள் புரட்சி தமிழன் நம்முடைய எடப்பாடியாரை மக்களிடமிருந்து பிரிக்கும் சக்தி எத்தகைய முண்டத்திற்கும் கபோதிகளுக்கும் கூட கிடையாது, முடியாது, இயலாது என்பதை நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்தான் 1300 வருடங்களுக்கு பின்னாலே ஏரி, குளம், குட்டை, ஆறு அத்தனையும் நிரப்பியவர் ராஜராஜ சோழன். அதற்கு பின்னாலே வேளாண்மை மண்டலத்தை அமைத்தவர். அதற்கு பின்னாலே எத்தனை சாதி சண்டை தகராறு எதுவே கிடையாது. 4.5 வருடம் பொற்கால ஆட்சி அமைத்தவர். அப்படிப்பட்ட தானை தலைவர் நம்முடைய எடப்பாடியார். எனவேதான் இங்கு ரெட்டலை இருந்தாலும் சரி, அல்லது முரசு கொட்டினாலும் சரி, வீரபாண்டிய கட்டனுடைய முரசு கொட்டு முரசு. வீரபாண்டிய கட்டன் முருக பெருமானை பார்த்து விட்டதால் அதை சாப்பிடலாம். அதுக்கு வழிகாட்டுவது கொட்டு முரசு. எனவே உங்களுடைய வாக்குகளை கொட்டு முரசு சின்னத்திலே முத்திரையிட்டு பெரிவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்து ஆள் எடுத்து போகின்ற போர்பவர் கூட்டத்தை தாள் எடுத்து தலைமை குறைத்து எங்களுடைய இதய தெய்வங்களை தாக்க நினைக்கும் கும்பலை அவர்கள் மெய் நடுங்கு, பொய் நடுங்கு, பொய் பிரச்சாரங்களை பொழுதியாக்கிடு, ஜனநாயகம் நிலைத்திடு, நீதியை நிலைநாட்ட, நேர்மையை வலியுறுத்த, மடமையை மாய்க்க, கொடுமைகளை களைய, சிறுமைகளை சீர் அழிவுகளை போக்க உங்களுடைய ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வலிமையும் ஒளியும் தள்ள தெளிவாக பெற்றிருக்கின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வேட்பாளர் சிவக்கொழுந்தை ஆதரித்து கொட்டு முரசு சின்னத்திலே வெற்றியடை செய்ய வேண்டுமாய் உங்களை மிக மிக தாழ்மையுடன் கேட்டு, ஸ்கூல்ல இருந்து பசங்க வராங்க, அது வந்து மாணவராக இருக்கலாம், மாணவியா இருக்கலாம், உடனடியா அவங்களை செக் பண்ணுங்க. கஞ்சா பொருளா இருக்கலாம், போதை பொருள் இருக்கலாம். 2000 கோடி கடத்திருக்கிறாங்க. 30,000 கோடி எங்க போச்சுனே தெரியல. கேட்ட அந்த நிதியமைச்சர் பயனாளர் வீணடிச்சிட்டாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் இங்க நடந்துட்டு இருக்குது. எனவே காலத்தில் கருதி கருதி நம்மளுடைய செயல் ஆக்கம் ஒன்றே அதனுடைய தாக்கம் என்பதை எடுத்து சொல்லி, படை திரளட்டும், பகை மரளட்டும், வீரம் வெல்லட்டும், வெற்றி மலர் பூக்கட்டும் என்று எடுத்து ஏம்பி குடிசை ஆர் சந்திரஹாசனின் பொன்னான நன்றி கலந்த வணக்கத்தை உங்களுடைய பொற்பாதங்களை தெரிவித்து என்னுடைய உரைக்கு திணறுகின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.